Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம இந்த வீடியோவில் ஸோ இன்னைக்கு நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி ஃபுல் ரிவ்யூவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆளில் விடுங்க. அப்போ தான் நான் போட வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் பண்ணோடனே தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் வர்றாரு. ஸோ கோடி ரோட்ஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம சோலோவை பற்றி தான் பேசுவார்னு நினச்சோம். ஸோ ஆனால் அவர் அப்படி பேசலை. ஸோ அவர் எலிமினேஷன் சேம்பரை பற்றி பேசுகிறாரு. குறிப்பாக அந்த எலிமினேஷன் சேம்பர் மேட்சுக்குள்ளே ஸோ யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ ஸோ ஒவ்வொருத்தரையுமே பற்றி பேசுகிறாரு. ஸோ லோகன் பாலை பற்றி பேசுகிறாரு, ட்ரூ மாக்கின்டயரை பற்றி பேசுகிறாரு, ஜான்சனாவை பற்றி பேசுகிறாரு. ஸோ இப்படி அதில் இருக்கிற எல்லாத்தையுமே பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறா, ஸோ என்ன யார் WrestleMania main ஈவெண்ட்டில் ஃபேஸ் பண்ண போகிறா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்காரு. ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம சோலோ தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ எதிர்பார்த்தோம். ஸோ ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் வந்துடுவார். ஸோ வந்தோடனே சும்மா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வம்பிழுப்பார், நீ எப்படி என்னை பற்றி பேசலாம், ஸோ அவர் பண்ண சில ரெக்கார்ட்ஸு அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு ஸோ இவ்வளோ இது பண்ணியிருக்கேன், நீ என்னை பற்றி எப்படி இவ்வளோ தூரம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரூ மெக்கின்டயர் ஒரு மாதிரி சுற்றிருப்பார். நம்ம இவர் கோடியோட மூஞ்ச பார்க்கணும், டேய் நானும் ஃபிகராடா என் பொறுத்தாலும் இப்படி சுற்றுற அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா வந்துடுவார். ஜேக்கப் ஃபாட்டு வந்து நம்ம கோடியை தான் அட்டாக் பண்ணாருன்னு பார்த்தா ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயரை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்ப்பார். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா அதாவது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இப்போ ஜேக்கப் ஃபாட்டு நானும் பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பரில் கலந்துட போகிறேன், ஸோ நீ என்ன ஃபேஸ் பண்ணி ஸோ எப்படி ஜெயிக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரூ மேக்கின்டயரை எகத்தாளமாக பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ உடனே ட்ரூ மேக்கின்டயர் அண்டு நம்ம ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மோதுறதுக்கு இருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வசமாக இறங்கி போயிடுவார். ஸோ நீ இப்போ அவன் கூட பேசிக்கன்னு சொல்லிக்கிட்டாரு. ஸோ உடனே ஜேக்கப் ஃபாட்டுவும் நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வெறி சுற்றுவார். உடனே நம்ம கோடி ரோட்ஸோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிருக்கும். ஸோ உடனே அவரு பார்த்தீங்கன்னா நம்ம இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ பேசிகிட்டு இருக்கிறனால சரணாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பேக்கேஜ் வருகிறது. ஸோ அஃபிஷியல் நம்ம சோலா சிக்காவை பார்த்தீங்கன்னா அரேனாக்குள்ளே என்ட்ரு ஆகிறார் காரில். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கோடி கோபப்படுறாரோ என்னதோ ஜேக்கப் ஃபாட்டு பயங்கரமாக ஃபயர் ஆயிடுறாரு. ஸோ ஃபயர் ஆனோடனே ஸோ நம்ம கோடி மொதல் அவரை அடிக்கிறதுக்கு வெளியே போவார். உடனே அவரை தடுத்து விட்டுட்டு ஸோ இது எங்கள் ரத்தம், ஸோ எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ்க்குள்ளே நீ வராத, நாங்கள் தான் மொதல் போய் அவனை இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜேக்கப் ஃபாட்டு பயங்கர கோபத்தோட பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு ஓடுறது மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க.
ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பியாங்கா பெல்லர் அண்ட் நயோமி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. குறிப்பாக நயோமிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுவாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம டாங்கா லோவா பார்த்தீங்கன்னாவும் நம்ம ஜேக்கப் ஃபாட்டும் பார்த்தீங்கன்னா சோலோ தேடிட்டு வருவாங்க. ஸோ உடனே அங்கே ஒரு செக்யூரிட்டியை பற்றி அவன் எங்கேன்னு கேட்கற நேரம் அவர் பார்த்தீங்கன்னா தெரியாதுன்னு சொல்லியிருப்பார். உடனே ஜேக்கப் ஃபாட்டோ அவரை போட்டு பொளந்துருப்பார். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஆடியன்ஸ் மத்தியில இருந்து ஷோவை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ உடனே வேட் பேரட் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு இன்டர்வியூ எடுப்பார். அதாவது எலிமினேஷன் சேம்பர் பார்த்தீங்கன்னா கனடாவில் தான் நடக்குது. ஸோ நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸுக்கும் கனடா தான். ஸோ உடனே அங்கே ஊரில் உங்கள் இந்த ஷோ நடக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேட்பார். ஸோ உடனே அவங்களும் பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா உமன்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் நம்மள செல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. ஸோ டியூ ட்ராப்பு கூட. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. அவங்களுக்கும் நயமிக்கு தான் மேட்ச் இருக்குது. ஸோ மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு ரோல் பண்ணியே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நடக்காது. பட் அப்படியே ஒரு டீசெண்டாக அப்படியே லெவலுக்கு நல்லா போயிட்டே இருக்கும். ஸோ ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய due drop and Chelsea green ஒரு சில சீட்டிங்கை பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ இந்த தடங்கள் எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா டீசெண்டாக போகுது. ஸோ பியாங்கா பெல்லர் எவ்வளோ தடுக்க பார்ப்பாங்க, பட் நடக்காது. ஸோ அதனால் நம்ம செல்சி கிரீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். செல்சி கிரீன் பொதுவாக எல்லா மேட்ச்லையும் அடி வாங்குவாங்க. பட் இந்த மேட்ச்சில் கொஞ்சம் ஈக்குவலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ கடைசியில் எல்லா தடங்களையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நயமி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை வின் பண்ணி ஸோ அவங்க ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாமி ஷேன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ இதுக்கு அந்த ஹோம்ல இருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ குறிப்பாக போன வாரம் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் அவரோட நெக் பிரேக்கரை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு அந்த பேனான மூவை. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ஷேனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி, ஸ்டோரி லைன் உண்மை இன்ஜுரி கிடையாது, அந்த ஸ்டோரி லைன் படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜுரி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அவர் நினைக்கிறாராம் ஒரு சில வாரங்களுக்கு அவரால் மேட்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஹுமாட்டோ கல்லி அண்டு ஏஜென்ட் கிளாஸா விசஸ் அந்த மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ்குள்ள ஒரு அருமையான மேட்ச்சு. ஸோ மேட்சே சொல்லலாம்னா தரமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபைட் பண்ணாங்க. ஸோ நல்ல ஹை ஃப்ளை மூவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு 5 பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்டார் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தான மேட்ச் தான். ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான செக்மெண்ட் தான். அதாவது நம்ம சோலா பார்த்தீங்கன்னா லாக்கர் ரூமில் இருப்பார். ஸோ ஜேக்கப் ஃபாட்டோ பார்த்தீங்கன்னா எங்கே அவரோ அடிச்சிருவாரோ அப்படின்னு நம்ம அவ்வளோன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுதான் நடக்கலை. சோலா சொல்கிறாரு, ஸோ நான் வந்து உலாஃபாலாவை தோத்துட்டேன். ஸோ எனக்கு கிடைச்ச வாய்ப்பு எல்லாத்தையுமே நான் தோத்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே நான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, அதாவது ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லலை. ஸோ அதை நான் லீட் பண்ண முடியாது இந்த டீமை. ஸோ அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ ஆனால் அதை ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் லைன் மெம்பரில் நான் ஒரு மெம்பராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இது உன்னோட டைம். ஸோ நீ பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேமிலிக்காக நீ எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உனக்கான வாய்ப்பு நீ கரெக்டாக யூஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எலிமினேஷன் சேம்பரில் நீ வின் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு ஒன்றுமே சொல்லாமல் வெளியே போகிறதுக்கு நிற்பார். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கோவா அவரோட கையை பிடிச்சிடுவாரு. ஸோ கையை பிடிச்சிட்டு I love you solo அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ நாளாக நம்ம ஜேக்கப் ஃபாட்டுவை, அதாவது ஜேக்கப் ஃபாட்டு தான் பார்த்தீங்கன்னா சோலோவை பற்றி I love you solo சோலோன்னு சொல்லதை பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலே ஜேக்கப் ஃபாட்டு ஒரு சோலோவாகவும் சோலோ ஒரு ஜேக்கப் ஃபாட்டுவாகவும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மாக் டவுன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனான ஷின்ஸ்கே நாகமுரா உள்ள வராரு. ஸோ அவர் கொஞ்ச நேரமும் புலம்பிட்டு இருப்பாரு, என்ன புலம்புறாருன்னு எனக்கு தெரில. ஸோ அடுத்ததாக எல்ஐ நைட்டு உள்ள வர்றாரு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுற மாதிரி இருக்கும். ஸோ எல்ஐ நைட்டு, ஸோ நீ ஒரு நல்ல சாம்பியன் கிடையாது, நான் சாம்பியனாக இருக்கப்போ ஸோ நான் வாரம் வாரம் டிஃபெண்ட் பண்ணேன், ஆனால் ஒன்றே மாதிரி நான் வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணுறவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பண்ணுவார். ஸோ குறுக்கால நீ ஏன்டா வர அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆசம் இவரு வந்துடுவார் மிஸ்ஸு. ஸோ உள்ளே வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ரோஸ்ட் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் எல்லாம் வேறு லெவலில் இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருப்பா. ஸோ நம்ம எல்லா நேரத்துலையும் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவரை உழப்பிட்டு இருப்பார். ஸோ உடனே பதிலுக்கு நான் மட்டும் சும்மா ஏடா, நான் பயங்கரமான ஹீல்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஒரு செக்மெண்ட்டாக பயங்கரமாக போட்டு இழுத்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா எப்படியுமே நம்மளுக்கு தெரியும், ஒரு மேட்சுக்காக தான். ஸோ எப்படியுமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். ஸோ அதுக்காக தான் இவங்க இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆனால் இந்த ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரொம்ப இழுத்துட்டாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா என்னடா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருந்தோம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஐ நைட்டுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன ப்ரால் நடக்கும். ஸோ இதன் மூலயமா ஆடம் பீஸ் உள்ள வர்றாரு. ஸோ உள்ளேருந்து ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இன்னைக்கு ஒரு மேட்ச் இருக்குது, ஸோ ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ உடனே அந்த இடத்துல அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செக்மெண்ட் இழுத்தாங்கல்ல, ஸோ அது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்சாக இருந்துச்சு. குறிப்பாக மிஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார், நல்லா விளாடுனாருன்னு சொல்லலாம். ஃபைட்டிங் ஸ்டைல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்ஐ நைட்டு கூட கொஞ்சம் டாமினன்ஸ் கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிங் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷின்ஸ்கே நாகமுரா உள்ள இருப்பார். ஸோ அவர் எங்கே உள்ள இருந்து குட்டியாக கிளப்புறாருன்னு எதிர்பார்த்தோம். ஸோ ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை, நல்லா தான் மேட்ச் போகுது. So but end of the டேல பார்த்தீங்கன்னா நம்ம இவர் மிஸ்ஸும் இந்த மேட்சை ஜெயிக்கிற மாதிரி வரும். பட் என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய எல்ஐ நைட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுறாரு. ஸோ வின் பண்ணதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நம்ம ஷின்ஸ்கே நாகமுராவும் எல்ஐ நைட்டும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் அடிக்கிற மாதிரி போவாங்க. நம்ம அங்கே ஏதோ ப்ரால் நடக்கும்னு பார்த்தோம், நடக்கலை. ஷின்ஸ்கே நாகமுரா அப்படியே இறங்கி போகிறது மாதிரி காமிச்சாங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸும் அலெக்சா பிளஸ்க்கும் நடுவில் ஒரு சின்ன செக்மெண்ட் நடக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ குறிப்பாக அலெக்சா பிளாசிட்டு இருக்க நேரம் அந்த ஒயிட் சிக்ஸோட அந்த ஒரு சிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு வந்துட்டு போவோம். ஸோ அடுத்தது ஆர் ட்ரூத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்மலா ஹைஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்கும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன மேட்ச் தான். ஸோ நல்லா ஓரளவு டீசெண்டாக போகும். பட் இந்த என்ன தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் தெரியும். ஸோ கர்மலா ஹைஸ் பார்த்தீங்கன்னா கிளியராகவே பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தை பீட் பண்ணி ஸோ அவர் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்ததாக சாமி சைன் எப்படி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் பண்ணாரோ, ஸோ அதே மாதிரி நம்ம கெவின் ஓவன்ஸும் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு ஒரு ரீப்ளை பண்ணியிருக்காரு சாமி சைனுக்கு. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நியா ஜாக்ஸ் விசஸ் டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கான உமன்ஸ் சாம்பியனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பங்கமாக பார்த்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் இருந்து நம்ம சார்லாட் ஃபிளேர் இந்த மேட்சை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. ஸோ மேட்ச் நல்லா போயிட்டு இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா கேண்டிஸ் லேரே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் இந்த கீழே நின்று நாய் ஜாக்ஸுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஒரு நல்ல மேட்ச் போயிட்டு இருக்கும். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கேண்டிஸ் லேரே பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களை அட்டாக் பண்ணிடுவாங்க டிஃப்னி ஸ்ட்ராட்டனை. ஸோ இதனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிரும். ஸோ உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து டிஃப்னி ஸ்ட்ராட்டனா பங்கமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாங்க. ஸோ உடனே நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் வந்திருந்தாங்களா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இவங்க டிஃப்னி ஸ்ட்ராட்டனை சேவ் பண்ண மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸையும் பார்த்தீங்கன்னா நாயா ஜாக்ஸ் அட்டாக் பண்ணிட்டு போகிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ அப்படியே வெளியே போயிட்டு இருக்க நேரம் ஸோ உடனே நம்ம சார்லாட் ஃபிளேரோட டீம் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகும். ஸோ உடனே சார்லாட் ஃபிளேர் உள்ளே வந்து ஸோ நாயா ஜாக்ஸை தான் அட்டாக் பண்ணாங்கன்னு பார்த்தாச்சுன்னா ஸோ ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்க அப்படியே அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ ரிங்குக்குள்ளே வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நக்கல் பண்ணுவாங்க. அதாவது டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா உளுந்து கிடப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சேரை கூலை எடுத்துகிட்டு வந்து ஸோ அதுலேருந்து டிஃபி எழுந்துருமா எந்திரிமா என் கூட ஃபைட் பண்ணுமா அப்படி இப்படின்னு போயிட்டு அவங்கள கிண்டல் அடிப்பாங்க. ஸோ உடனே ஃபைனலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, சார்லாட் ஃபிளேர் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் கூட தான் ரசல் மணியெல்லாம் விளாட போகிறேன் அப்படிங்கிறத. ஸோ இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் இதுக்கு மேலே ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு நடந்த சம்பவம் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you so much.